எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. ஸோ யாருக்கெல்லாம் Beauty parlour வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பிஷன் இருக்கும், ஸோ உங்கள்கிட்ட இந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. இன்றைக்கே போங்க, உங்கள்கிட்ட டேலண்ட் இருந்ததுன்னா அதை ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸை க்ரோத் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, think about yourself. Beauty parlour வைக்கிற டேலண்ட் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மிஸ் பண்ணிடாமல் உடனே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நிறைய விஷயம் இருக்குது லேர்ன் பண்ணிக்கிற விஷயம். இன்றைக்கெல்லாம் லேடிஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கற்றுக்கிட்டு நிறைய வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்ததுன்னா உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உடனே போங்க. இந்த பதிவை பார்த்துட்டு யாராவது ஒரு ஆள் Beauty parlour நான் வச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னால் I am very glad. மகிழ்ச்சி தருணங்கள் இதை லைஃப்லவே மறக்க முடியாது. So I am very very ஹாப்பிங்க. இன்றைக்கி போங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரே வேலைகள் நிறைய இருக்குது லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம். வீட்டில் உட்காந்து டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உடனே போங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க அந்த வேலையை. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதை நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.